Hi Eli families,
நாங்கள் தான் உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் லெக்சர். நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
தமிழின் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், சர்ப்ரைஸ் ஓரளவுக்கு ரிவ்யூ பண்ணிட்டோம். எங்கள் அப்பாவும் அண்ணனும் சேர்ந்து வந்து ஒரு கார் எடுக்கிறாங்க. அதுவும் தர்ஷ்குட்டி பர்த்டேக்கு தான் டெலிவரி வாங்க போகிறோம். ஸோ அதனால்
இன்றைக்கி தான் பிறந்த நாள். ஸோ இது வந்து நான் ரொம்ப நாளாக ஒரு சர்ப்ரைஸாக கொண்டு போனது தான். ஸோ எங்களுக்கு இது அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம். நான் கார் வச்சுருக்கேன். ஸோ அவங்க எடுக்கும் போது மொத மொத அருள் வீடியோவில் சொல்லியிருப்போம், ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் ஒரு கார் எடுக்கிறாருங்கிறது
எங்கள் அப்பாவுக்கு இந்த கார் வாங்க ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆயிருக்குங்கிற மாதிரி.
அப்படின்னு சொல்லிப்போம். அது உண்மை தான். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த காரு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டினார். முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு இந்த மாதிரி தான் கட்டினாங்க. நேற்று காலையில் ஒரு முப்பத்தஞ்சு ஃபைனலாக லாஸ்ட்டாக கட்டி தான் அந்த காரு ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் அவங்களே இதை பண்ணது. ஸோ நல்லபடியாக கார்லாம் எடுத்துட்டோம். சர்ப்ரைஸ் வந்து என்ன அப்படின்னா, தர்ஷன் பிறந்த நாளுக்கு வந்து இந்த கார் எடுக்கணும், அவங்க தாத்தாவுக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசை. அதே மாதிரி எடுத்துட்டோம். ஸோ ரித்து தர்ஷன் எல்லாரையும் வச்சு கேக் கட் பண்ணி சூப்பராக அவன் பர்த்டேயே நாங்கள் அதுக்குள்ளேயே செலிப்ரேஷன் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்,
ஸோ சாயங்காலம் வந்து தம்பியோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ இருக்குது. அதுக்குமே ஒரு சில சர்ப்ரைஸ் எல்லாமே இருக்குது, நிறைய இருக்குது.
நிறையா இருக்குது, அது நாளைக்கு பார்ப்பீங்க.
எஸ்,
ஸோ தொடர்ந்து ஒரு வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். ரெண்டாவது வந்து இது என்ன காரு அப்படிங்கிறத வீடியோவில் போய் தெரிஞ்சுங்க.
அடுத்த வீடியோ சரி குறைய சொல்லாதீங்க.
இது
ஸோ வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம வீடியோக்குள்ளே போகலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சர்ப்ரைஸாக ஒரு விஷயம் செய்ய போகிறோம்.
என்னம்மா?
ஸோ அது வந்து கேக்கு கண்டிப்பாக வேணும், சரிங்களா?
இது வந்து ஒரு பார்த்து பார்த்து ஆ
அதனால் வந்து கேக்கு ஆல்ரெடி ஒரு பொண்ணு நமக்கு அனுப்பியிருக்காங்க. என்ன கேக்குன்னது ப்ரௌனி
ஒரு சிஸ்டர் ப்ரௌனி கேக் வந்து தம்பி பர்த்டேக்காக அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து
மேலே அப்ளை பண்ணணும்.
ஒயிட் அண்ட் ஒயிட்டில் கிளம்பியாச்சு. தர்ஷா திரும்புங்கள், என் தங்கத்தை பாருங்க.
ஹாய்னு.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம்?
கார் கார் கார்.
சர்ப்ரைஸ் பண்ண போகிறோமா? சரி, சர்ப்ரைஸ் எடுக்க போமா? ஓகேடி. இது வந்து இந்த ட்ரெஸ் வந்து அவங்க மாமா தாத்தா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு.
அவங்க தாய்மாமா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்.
தர்ஷா திரும்புடா.
யார் வாங்கி கொடுத்தா அந்த ட்ரெஸ்ஸு? ஆ
தாத்தா.
கையை எடு, கடத்து பேசு. கையை எடுத்துட்டு பேசுடா.
சரி, இப்போ அங்கே போமா தர்ஷா, நம்ம சர்ப்ரைஸை ரினியூவல் பண்ண போமா? ஓகேடா.
ஏ இருடி போறதுக்குள்ளே
கருப்புள்ளி வேண்டாமா?
வந்து எல்லாரும் வா, வரியா? வா
மாப்பிள்ளை
மாப்பிள்ளை போட்டோ. ஐயா அம்மாடி இரா இந்த தெரியறானா?
மாப்பிள்ளை
இது இது ஆடு இங்கே வெளியில போய் பேசுவோம். வந்து சர்ப்ரைஸ் நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எல்லாரும் கெஸ் பண்ணியிருப்பீங்க.
அங்க பாருமா.
ஏன்னா மெல்லடா.
ம் இங்க பாருங்க எப்படி உட்காந்துருக்கான் பாருங்க தர்ஷன். ஸோ எல்லாருமே ஒயிட்டு, ஃபேமிலியே ஒயிட்டு.
இது ரித்துராஜ்.
இங்க பாருங்க.
ஒயிட் கிளார் அடிக்கடா அப்படியே. யாரையாவது வச்சு அப்படியே போட்டோ எடுக்க சொல்லிடுவானே.
இல்லையா சிம்பரு லட்சிய லட்சியம் காட்டு.
ஐயோ ஆமா, லெச்சு ரொம்ப கிளார் அடிக்கான் வெளிச்சத்துக்கு அதுக்கும்.
நான் வெளிச்சமா இருக்கேன்.
ஏன் அப்பா ஏன் வெயில ரொம்ப நேரம் வைக்காத, உருகிரும் கேக். இதுதான் சர்ப்ரைஸ். எல்லாரும் வெயிட்டிங். என்ன சர்ப்ரைஸ்? ஒயிட் காருன்னு தெரிஞ்சிச்சு, என்ன கார்? அதுக்கு தான் சர்ப்ரைஸ் வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, கேக் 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 வந்து தர்சா சரி ரித்து வாடா. சென்டர்ல உட்காரவே அவன. ரித்து இங்க வா.
அவன் நிக்க மாட்டான் அதுக்கு.
ரித்து இங்க பாரு, இந்த பட்டர்ஃப்ளை கத்தி குடுறா வெட்ட. ஆ புடி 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 புடி.
வெட்டு வெட்டு தர்சா, அந்த கையில வெட்டுவாங்க.
ஹாப்பி பர்த்டே. அங்க பாரு, கேமரா பாரு. Happy birthday to you. Happy birthday to Darshan. இந்தா புடி.
தர்சா ஆகாடு பிளேட் எடுத்துட்டு விடியோ.
இந்த எல்லாம் கொடு, வெட்டி கொடு.
மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் வந்து கார், சின்ன கார் வாங்கியிருக்கோம். இது யார் வாங்கியிருக்காங்கன்னா நம்ம மாமா மச்சான் எல்லாம் அவங்க வாங்கியிருக்காங்க. நம்ம கார் தான். ஸோ சின்ன காராக எடுத்துருக்கோம் எல்லாரும்.
இருமது கேக் வெட்டி எல்லாருக்கும் கொடுத்தா சாமி தருவாங்க கையில.
கூட பெரிய
கால் மேல
சேர்ந்து ரெண்டு ஒரு
கட் பண்ணிக்க, கட் பண்ணுங்க. எங்க போறீங்க? ஓகே தர்சன் இங்க நாம போவோம், கார்ல போவோம்.
ரித்து
சாவி வாங்கி, சாவி வாங்க. அவனை அவனையும் பிடிங்க.
வா.
சரி வா, அந்த சைடு வா, அந்த சைடு வா,
சுந்தர் நீ அப்படியே போடா, நீ அப்படியே போடா.
அந்த சைடு வாங்க மச்சான்.
ஆ பிள்ளைகள் உட்காரட்டும், அவனை உட்கார வை.
போடா போடா. இதை உட்கார போறேன். இல்ல ரித்துவரை கூட்டு வாங்க.
சுந்தர் நீ வாங்கி கூட்டு, நீ கூட்டு, நீ போ, அப்படியே நீ போ, அப்படியே நீ அந்த போ, அப்படியே வா.
நீங்க வாங்க, அங்கிட்டு மட்டும் வாங்க. நீ ஓட்டமா என்ன உட்கார தானே வைக்க போறோம் ரெண்டு பேரும் ஒண்ணா. வா வா, சொல்ல மச்சான். ஆ உள்ள உட்கார, உட்காரு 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 உட்காருங்க.
ம் அப்படியே ரெண்டு பேரும் இதுல உட்கார வை.
புடி புடிடா.
ரித்து புடி, சாவியை புடி.
இரு வரேன் இரு வரேன்.
அப்படியே ரித்து கையில ஸ்டார்ட் பண்ண வை.
ஆ ஏய் இல்ல உனக்கு அன்னைக்கு
ஏய் தர்சா எதுவும் அமுக்கி விட்டுறாத நீ உன் பாட்டுக்கு.
புடி, சாவி புடி தர்சா, சாவியை புடி, சாவி பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு.
பண்ணு பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு பண்ணு. விடு, அமுக்கு திருப்பி, அவ்வளவுதான், திருக்கி விடு.
கிளச்சா கூட தான் ஸ்டார்ட் ஆகும். பிடிச்சுங்க.
திருக்கியாச்சுல, அப்புறம் என்ன விடு.
இந்த வாரம் இருக்கு.
ஆ
சரி போடு போடு. சீட்டெல்லாம் முன்னாடி அமுக்கு. அதெல்லாம் அவளுக்கு தெரியாது இப்போதைக்கு எதுவுமே. கிளச்ச மிதி. கியர்லாம் இதில் தான் இருக்கு. ஏய் மெதுவா, ஆர்வத்தில் பண்ணாத. ஏசி போடு. இது நம்ம கார் தான்டா அது. கீரை போட்டுறது அருள்.
சரிம்மா.
நம்ம கார் தானே. சரி வா.
சரி சுந்தர் ஏ ஏறுங்கடா, எல்லாரும் ஏறி உட்காந்து. சுந்தர் அப்படியே மூவ் பண்ணு முன்னாடி வா, அப்படியே நம்ம அப்படியே அந்த கார் எடு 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 வா.
ம்
வா, பயப்படாம வா வா வா. ஹேண்ட் பிரேக் எடுத்துட்டியா? ஆ வா, ஒரு ஸ்டெப் முன்னாடி வா. கார்ல வந்து உட்கார்ந்தாச்சு. இந்த கார் வாங்குறதுக்கு எங்க அப்பாவுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வருஷம் ஆயிருக்கு. அப்பா நல்லா இருக்கு. என்ன சாமி, நல்லா சாமியை கும்பிட்டுக்கோங்க.
இங்க போக முடியாது.
வரியா தர்சா?
இருக்கிறானே.
வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வெளியில நிற்கும். அந்த குட்டி அந்த அந்த ஸ்கார்பியோ கார் எடுக்கிறதுக்கு லட்சுமி போயிருக்காங்க. அதனால இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷனோட பர்த்டே செலிப்ரேஷன் தான். சாயங்காலம் கேக் கட் பண்ணிட்டு இருக்கோம். உங்க அப்பத்தா எல்லாருமே வந்துகிட்டு இருக்காங்க இங்க. ஆ பேசு. ஆ அங்க பாய்.
அங்க பாய்
இந்த கார் பேர் என்ன?
தசகாய் மசிகாய்
பஞ்சு காரு. மஞ்சு பஞ்ச்.
மஷ்
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய் பாய் சொல்லிருமா.
பாய்.